மட்டக்களப்பு மயிலித்திமடு மாதவனை பணியாளர்களின் பிரச்சினை தொடர்பான நீதி கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிரான ஏறாவூர் போலீசாரினால் தொடரப்பட்ட வழக்கில் ஊடகவியலாளர் ஒருவருக்கு திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணை வழங்கப்பட்டதுடன் வழக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023 அக்டோபர் 8ஆம் தேதி மட்டக்களப்பு செங்கலடி பகுதிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வருகையின் போது கொம்மாதுறை பகுதியில் மயிலைத்திமடு மாதவனை மீச்சத்திரை பிரச்சினைக்கு தீர்வு கோரி வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பணியாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமலாக்கப்பட்டோர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் 2 ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட 30 சந்தேக நபர்கள் என குறிப்பிட்டு ஏறாவூர் போலீசாரினால் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இன்றைய தினம் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதிபதி மதுஜலா கேதீஸ்வரன் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் ஞா. சிறிநேசன் பாராளுமன்ற அமர்வு காரணமாக நீதிமன்றில் ஆஜராக முடியவில்லை என நீதிவானின் கவனத்துக்கு சட்டத்தரணியால் கொண்டுவரப்பட்டது. இதேபோன்று ஏற்கனவே நீதிமன்றக்கு சமூகம் அளிக்காத நிலையில் பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்ட ஊடகவியலாளர் புண்ணியமூர்த்தி சசிகரன் வெளிநாடு சென்றுள்ளதாக நீதிமன்றின் கவனத்துக்கு போலீசாரினால் கொண்டுவரப்பட்டது. இந்த நிலையில் ஊடகவியலாளர் சசிகரனுக்கு திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதுடன் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு அறிவிக்குமாறு உத்தரவிட்ட நீதவான் இன்றைய நீதிமன்றில் தோன்றிய 27 பேருக்கு 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் ஒரு வார காலத்திற்குள் சமர்ப்பிக்கும் நிபந்தனையுடன் பிணையில் செல்ல அனுமதித்தார். அத்துடன் குறித்த வழக்கின் விசாரணைக்காக எதிர்வரும் ஏப்ரல் 21 வரையில் வழக்கினை ஒத்திவைப்பதாக அறிவித்தார். இன்றைய வழக்கு விசாரணையின் போது வழக்கில் தொடர்புடைய 30 பேரில் இருவர் மன்றுக்கு சமூகம் அளிக்காமையினால் அடுத்த வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் ஆஜராகும்படி நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
இன்று நடந்த வழக்கானது 10ஆம் தேதி 8ஆம் மாதம் 8ஆம் தேதி 10ஆம் மாதம் 2023 நடந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாகவும் இன்று அனைவரும் வந்திருந்தவர்கள் 3 பேர் வரவில்லை. ஒன்று திருவாளர் ஸ்ரீநேசன் பாராளுமன்ற அமர்வு இருப்பதால் வரவில்லை. ஒரு ஊடகவியலாளர் வரவில்லை. அவர் வெளிநாட்டுக்கு போயிருப்பதாக போலீசார் சமர்ப்பிக்கப்பட்டதை நம்பி 192 போடப்பட்டது. அதாவது அவர் இல்லாமலே வழக்கு தொடரும்படி போடப்பட்டது. அதே நேரத்தில் அவர் சார்பாக இது இமிகிரேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணதாக கூறப்பட்டுள்ளது. ஓப்பன் வாரண்ட்டும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. மற்றது
இந்த வழக்கை
21/4/2025 இந்த வழக்கு மீண்டும் போடப்படும்.
கடந்த 2023 8ஆம் மாதம் 23ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் செங்கலடி பாடசாலைக்கு வருகின்ற போது கொம்மாதுறையிலே எங்கள் பண்ணையாளர்கள், அதாவது மயிலத்தமடு மாதவனை பண்ண மேய்ச்சத்தரையை மீட்க வேண்டும் என்கின்ற ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. அந்த கவனஈர்ப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டவர்களில் ஏற்கனவே 37 பேரை குறித்து ஒரு வழக்கு வைப்பதாக கூறப்பட்டது. இடையில் இப்பொழுது 30 பேராக அது குறைக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இன்றுடன் 8 தவணைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். 8 தவணை வந்து இப்போ 9வது தவணையாக எதிர்வருகின்ற 2025 ஏப்ரல் 21ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் எடுப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த 15 மாதங்களில் 8 தவணைகளிலும் நாங்கள் எவருமே பிணையை கொண்டாட வேண்டும் என்றோ அல்லது பிணையாளியிலே எங்களை விடுவிக்கப்படவில்லை. ஆனால் இன்றைய இந்த நீதிமன்றத்திலே மேன்மை தங்கிய நீதிபதி அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவரின் தீர்ப்புப்படி நாங்கள் அந்த 30 பேரும் ஒரு சரீரப்பிணையில் 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் எங்களை விடுவிப்பதாகவும் அதற்காக ஒரு வாரம் எங்களுக்கு தவணை தந்திருக்கின்றார்கள். அந்த பிணையை ஆளியை கிராம சேவை உத்தியோகத்தரின் அத்தாட்சி பத்திரத்துடன் அந்த பிணையாளியை அந்த நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்குமாறு ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய இதிலே வருகை தராமல் 2 பேர் அதிலே வரவில்லை. அதிலே குறிப்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்கள் இன்று பாராளுமன்ற அமர்வு இருப்பதன் காரணமாக வரவில்லை என்பதை அவர் சட்டத்தரணி ஊடாக அதனை சமர்ப்பித்திருந்தார். அடுத்ததாக ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய புண்ணியமூர்த்தி சசிதரன் என்பவர் ஹொங்கொங் நாட்டுக்கு சென்றிருப்பதன் காரணமாக அவர் இங்கு வரவில்லை என்பதை அவருக்கான சாட்சியத்தை ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் அளித்திருந்தார். அவரை பிடிவுறாந்திலே விடுவிக்கப்பட்டு இப்பொழுது அதிலே குடியுறவு குடியளவு திணைக்களத்தில் அதை அனுப்பியிருக்கின்றார்கள். அவர் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற போது அவரை அங்கே தடுத்து வைத்து அவர் மீண்டும் வந்து அதிலே இணைந்து கொள்ளுமாறு அதிலே கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நான் இதிலே பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த 15 மாதங்களாக தவணை போடப்பட்டதே தவிர இன்னும் விசாரணைக்கு அந்த வழக்கு எடுக்கப்படவில்லை என்பதை நாங்கள் இதிலே புரிந்து கொண்டோம். எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி தான் இந்த வழக்கு முதன் முதலாக எடுக்கப்பட இருக்கின்றது. அதற்காக இன்று பிணையிலே எங்களை விட்டிருக்கின்றார்கள். பிணைக்கான தவணை ஒரு வாரம் தந்திருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய இந்த நீதிமன்றத்தில் நடந்த விடயம் என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.